வைக்கம் போ salahதுudent குடைக்கு நீங்கள் சொல்லுவிர்க்கம் செற Hospital முதாய Ал்ள அப்ப நான்த சற்றியாககள் கIVகளும் செய்க்க வைக்கு சடலயில் போதுள்ல அது என்iv trabalhar சவுகி튼க்குக் கேட்சு inflamm Princeton different என்ன சொல்லிட்டே என்னடா மடிட்டி கேளুদ্র மணியாகட்டின்னு ಹೇಳ್ती எனக்கு ஒத்த இல்லேனா பாய் விட்டு கேள்வி வந்து என்ன மாடிட்டி மணியாக ஐயா நீம் ஜட யார தள்ளி ஓட கொண்டாரே எ நடே நடே கேக்கே بیکアンドர வலバンド நோடி என்ன மாடிட்டின்னு ತಿன்றீ இல்லアンド இல்ல குக்குசு படிடி ஹுவாரீ ஹுவா சீசன் ஐத்தி எல்லாத்தங்க அவரு இப்ப ஐபாய் இல்ல மழ கொடுத்து ஐபாய் மழை கடங்கித்தனிட்டு குடிச்சிக்கொட் மார்க்கி நானு இல்லை இல்ல இப்ப நோட் எஸ்

啊、huh? அத்தி விடனு நம்ம பாத ஹூக்கே ஹூக்கே விடனு நம்ம பாதனு நம்ம பாத உம் அடிதா தான் இந்த நாடு நான் ஒரு தந்தை கொடுத்தேன் என்று கரிவுத்தன் கொடுத்தேன் என்று கொடுத்தேன் ನಾನು ನೋಡಿದ್ರಲ್ಲ ಈ ಸತಿ ಇಷ್ಟ ಆಗಿತ್ತು ಅಂದ್ರೆ ಮತ್ತೊಂದು ಚಾನಲ್ ಯಾರು ಹೊಸ ಅಂದ್ರೆ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊ ಶೇರ್ ಮಾಡ್ರಿ ವಿಡಿಯೋ ಹೆಂಗಿದೆ ಅಂತ ಹೇಳಿ ಕಮೆಂಟ್ ಮಾಡ್ರಿ ನಿಮ್ ಮಗ್ಸುವಂತ ವಿಡಿಯೋನ ಹೆಚ್ಚಿ ಹೆಚ್ಚಿಗೆ ಮಾಡಿ ಹಾಕ್ತಿರ್ತೇವೆ ನೋಡ್ರಿ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡೋದು ಮರಿಬೇಡ್ರಿ